Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஒரே மாதத்தில் பதினெட்டு லட்சம் ரூபாய் அபராதமும் இருபத்தி மூன்று வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல். காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலக மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் மே மாதம் காஞ்சிபுரம், வாலாஜாபாத் மற்றும் உத்தரமேரூர் பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஆய்வு செய்து நூற்றி ஒன்பது வாகனங்களுக்கு நாலு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஆறு ஸ்பாட் பைன் முறையில் உடனடி இணை கட்டணம் வசூல் மற்றும் பதிமூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு இதர அலுவலக வாகனங்களுக்கு இணக கட்டணம் நிர்ணயம் என மொத்தம் பதினெட்டு லட்சத்து பதினான்காயிரத்தி நூத்தி ஆறு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்தார். மேலும் தகுதி சான்று இல்லாமல், அனுமதி சீட்டு இல்லாமல், சாலை வரி கட்டாமல் மற்றும் பதிவு செய்யப்படாதது போன்ற பல குற்றங்களுக்காக இருபத்தி மூன்று வாகனங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு அருகில் உள்ள காவல் நிலையங்களில் ஒப்படைக்கப்பட்டது. ஒவ்வொரு இடங்களிலும் தணிக்கை செய்யும் போது ஓட்டுநர்களுக்கு அறிவுரை சொல்லியும் எச்சரித்தும் சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை எடுத்துரைத்தும் அனுப்பி வைக்கப்பட்டதாக மோட்டார் வாகன ஆய்வாளர் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.